Hello viewers, welcome back to our YouTube channel. So இந்த வீடியோவில் ஃபுல்லாக KV Updates தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம வீடியோ ஃபுல்லாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இன்னி எபிசோட் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, காலேஜ் டே உடைய ஃபைனல் டே. ஸோ இதுக்கப்புறம் வந்து எக்ஸாம்ஸ் மட்டும் தான். ஸோ அந்த எக்ஸாம் போர்ஷன்ஸ் மட்டும் முடிச்சுட்டு காலேஜ் சீன்ஸ் வந்து கட் பண்ணிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பக்கம் வந்து அபி அண்ட் அந்த ட்ரக் கேரக்டர் அந்த அன்பு இருக்காருலே, ஸோ அவருடைய கேரக்டர்ஸுமே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணி ஸ்டோரியை வந்து ரெஸ்ட் பண்ணி முடிக்க பார்க்குறாங்க. ஸோ அதனால தான் ரெண்டு கேரக்டருமே இன்னைக்கு வந்து பேலன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதில் வந்து இன்னைக்கு ஒரு ஆறுதலான எபிசோட் என்னன்னா, சூர்யா வெண்ணிலாவுடைய அந்த லவ் ட்ராக் தான். கொஞ்சமாக லவ் சீன்ஸ் வச்சிருந்தாலும் ஓரளவுக்கு பார்க்கறதுக்கு ரெஃப்ரெஷிங்காக இருந்துச்சு. ஸோ இந்த மந்த்ல வர எபிசோட்ஸ் எல்லாமே இப்போ இந்த ஸ்கெடியூல போயிட்டு இருக்க இப்போ ஷூட்டிங் தான். ஸோ அங்கிருந்து டேரக்டாக ஷூட் பண்ணி சொல்ல சொல்ல எடிட் பண்ணி நமக்கு போட்டுட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரஷ் பண்ணி தான் முடிக்கிறாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக ரஷ் பண்ணி முடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அந்த LEAP வச்சு கலெக்டர் சீக்வன்ஸ்லாம் கொண்டு வருவாங்கன்னா கண்டிப்பாக கொண்டு வந்து தான் ஆகணும். ஏன்னா அதுதான் வந்து காற்றுக்கணலுடைய கோர் ஸ்டோரியே. ஸோ அது இல்லாமலாம் முடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஸோ அது பண்ணி முடிக்கலாம், அதுதான் பெஸ்ட்டாகவே இருக்குமே கூட. ஸோ பிக் பாஸ்க்குள்ள முடிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்ச பிக் பாஸ்க்குள்ள முடிக்க மாட்டாங்க. லான்ச்குள்ள ஒரு 1 or 2 weeks போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுல வந்துட்டு என்ன சீரியல் ரீப்ளேஸ் ஆகுது அப்படின்ற மாதிரிலாம் அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. பட் நான் அது வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோல ஷேர் பண்றேன். ஸோ வெண்ணிலாவுமே இப்போ நிறைய அப்டேட்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அந்த ஆண்டாள் கேரக்டர் போட்டு கெஸ்ட் கேரக்டர்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அவங்க தான் அந்த பிக்கு. ஸோ இதே ஷேர் பண்ணியிருந்தாங்க. நேற்றுமே செட்ஸ்ல இருந்து அவங்களுமே பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ பார்க்கும்போது எண்டு அப்படின்னு சொல்லும்போது கஷ்டமாக தான் இருக்கு. பட் விஜய் டிவி சைட்ல இருந்து இது ஒன்னாச்சும் அவங்க பண்ணணும். என்ன அப்படின்னா வெற்றி விழா கொண்டாட்டம். ஸோ இவ்வளோ பெரிய யூனிக்கான ஸ்டோரி இவ்வளோ நாள் கொண்டு வந்து லாஸ்ட்ல தான் பேருக்கு கல்யாணம் ஆச்சு. ஒருவேளை பேர் வந்து முன்னாடியே வந்திருந்தா கூட சீரியல் நல்லா போயிருக்குமோ என்னவோ. ஸோ இப்போ லாஸ்ட்ல வந்து இவ்வளோ பெரிய சக்சஸ் கொடுத்ததே பெரிய விஷயங்க, ஒரு காலேஜ் ஸ்டோரி. ஸோ இதுக்காச்சும் அவங்க வந்து ஒரு வெற்றி விழா கொண்டாட்டமாச்சும் வைக்கணும். இது வரைக்கும் கேவிக்குன்னு தனியாக அவங்க ஒரு எந்த ஒரு செப்பரேட் ஷோஸுமே கொண்டு வந்ததே கிடையாது. எந்த ஒரு ஷோஸுமே அவங்களின் டீம் இன்வால்வ் பண்ணதும் கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு வெற்றி விழா கொண்டாட்டமாச்சும் வைக்கணும். ஸோ இதை தான் வந்து கேவி ஃபேன் சைட்லேருந்து நம்ம சைட்லேருந்து அவங்களுக்கு வந்து ரிக்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அட்லீஸ்ட் இதையாச்சும் அவங்க வச்சாங்கன்னா நமக்குமே பார்க்க ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி ஒரு ஹாப்பி எண்டிங்காக வச்சு இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இன்னும் எபிசோட்ஸ் எல்லாருமே மிஸ் பண்ணாம பாருங்க. கேவியோட அப்கமிங் எபிசோட்ஸுமே முடியுது அப்படின்ற ஒரு கஷ்டம் இருக்கும். பட் ஜஸ்ட் என்ஜாய் பண்ணுங்க எபிசோட்ஸ், அதுதான் வந்து நான் சொல்றது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து வந்துட்டு காற்றுக்கென்ன வேலி சீரியல் வந்து எந்த சீரியல் ரீப்ளேஸ் பண்ணுது அப்படின்ற ஒரு அப்டேட் நான் ஷேர் பண்றேன். So stay tuned with YouTube channel. Thanks for வாட்சிங் அண்ட் பை.